Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும். விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
2026 தான் நீங்க முதல்ல களம் வந்து சந்திக்க போறீங்க. களத்துல வந்து உங்களை எதிர்த்து நிக்க போறது சூரியனின் ஆதிக்கம் பெற்ற ஆத்மகாரகனுடைய பலம் பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம். இந்த யானையில வந்து கஜலட்சுமியை மனசுல வச்சு பண்ண அப்படின்னு நிறைய தத்துவங்கள் ஆன்மீக ரீதியா சொல்லலாம். ஆனா இரண்டு கால்களை தூக்குறது வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கே. யானைக்கு நல்ல குணங்களும் இருக்கு, யானை கிட்ட கெட்ட குணங்களும் இருக்கு. இவங்க அந்த ரெண்டு காலை முன்னாடி தூக்கி இருக்க கூடாது.
எம்ஜிஆர் சார் உடைய ஜாதகம், Vijay சாருடைய ஜாதகம்
தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, அது நினைச்சே பார்க்க முடியாது. அது வெற்றி வாகை சூடக்கூடிய வாகை மலர்னு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அந்த பூக்களுக்கு வந்து வாடும் தன்மை உடையது. இந்த நாள் வியாழக்கிழமையாயிருக்கு, மகா சங்கடஹர சதுர்த்தியா இருக்கு, எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன். இந்த குளிகை காலத்துல போய் நீங்க அதை ஆரம்பிக்கணுமா? கொடியேற்றின அன்னைக்கு கொள்கை இன்னொரு நாளைக்கு நான் பேசுறேன்னு சொன்னீங்கன்னா உங்களது ஸ்டேபிள் மைண்ட் வந்து உங்களுக்கு ஸ்டேபிளா இல்லைன்னு காட்டுது இல்லைங்களா? ஏன்னா சந்திராஷ்டமம்.
பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி, Vijay சாருடைய கட்சியுடைய கொடியை வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கொடி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்? ஏன்னா வித்தியாசமா இருக்கு, மற்ற கட்சி கொடிகளை எல்லாம் தாண்டி ஒரு வித்தியாசமா இருக்கு. முதல்ல அந்த யானை, அந்த யானையுடைய சாமுத்திரிகா லட்சணம் என்ன?
பொதுவாகவே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 50 வருஷமாக பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு, கருப்பு மஞ்சள் சிகப்பு, கருப்பு ப்ளூ சிகப்பு, இந்த காம்பினேஷனுக்குள்ளே தான் இருந்தது. ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், நிறம் வந்து மாறுது. ஜோதிட ரீதியான கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் வந்து குருவை குறிக்கக்கூடிய நிறம், சிகப்பு என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நிறம். இவருடைய ஜாதகத்தில் அந்த குருவும் செவ்வாயும் ரொம்ப பெரிய ஆதிக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த நிறத்தை அவர் சூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி எல்லா கட்சி கொடிகளையும் விட இந்த இரண்டு நிறங்கள் வந்து தனிச்சு காட்டும், தனியாக இருக்கும், இது ஒரே குரூப்பாக இருக்காத ஒரு கட்சியாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவர் சூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது குரு மங்கள யோகத்தை தருவது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற நாள் வியாழக்கிழமை, சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மகா சங்கட ஹர சதுர்த்தி அப்படிப்பட்ட நாள் இந்த நாள். இது சூஸ் பண்ணி இருக்கிறது இவங்க எல்லாம் ஜோதிடத்தை பார்த்துருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எந்த இடத்துல இவங்க தவறுறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது.
அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மோனோகிராம் எடுக்கும்போதோ அல்லது ஒரு பேர் எடுக்கும்போதோ நம்ம பொதுவாகவே நட்சத்திரங்களுடைய பேர், நதிகளுடைய பேர், பூக்கள் இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போ நாங்கள் கூட மார்க்கெட்டிங்க்கு வந்து ட்ரேட்மார்க்காக நாங்கள் சில பூக்கள் எடுப்போம், அது பண்ணுவோம். அது வெற்றி வாகை சூடக்கூடிய வாகை மலர்னு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த பூக்களுக்கு வந்து வாடும் தன்மை உடையது. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் அது வாடாமல் இருக்கும். அதே மாதிரி வெற்றிக்கு பிறகுதான் வாகை சூடக்கூடியது வாகை மலர். வாகைனா வெற்றி, வெற்றி கழகம் இவருது, இதற்கு தகுந்த மாதிரி இவர் வச்சிருக்கார். ஆனால் அதை சூடக்கூடிய காலங்கள் எப்போ அப்படின்னா, போர் ஏற்பட்டு வெற்றி ஏற்பட்டு அதுக்கு பிறகு. நீங்க போருக்கே இன்னும் போல,
இப்ப கடும் போராட்டத்தை சந்திக்க வேண்டியவர் அப்படின்றீங்க.
ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுடைய கிளிப்பிங்ல கூட பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த யானைலாம் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கு. அது நிசப்தமான ஒரு நடையில, நிசப்தமான ஒரு ஊர்வலமாவோ, நிசப்தமான ஒரு இதுவோ இல்லை, போராட்டமான ஒரு வாழ்க்கையை காட்டுறாங்க. எனக்கு அந்த கொடியில கூட பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு யானைகள் அந்த ரெண்டு காலை தூக்கி இருக்கிறது மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யானைங்கிறதே சுப விஷயங்களை தரக்கூடியது. மொத்தம் 7 பொருட்கள். மனைவியினுடைய குங்குமம், யானையினுடைய மந்தகம், சங்கு அப்படின்னு நிறைய சொல்லிட்டு போகலாம். அதில் ஒன்று யானைன்னு இப்போ நான் சொன்னேன். ஆனால் அந்த யானை வந்து ஸ்திரமாக இல்லாமல் ரெண்டு கால்களை தூக்கிக்கிட்டு இருக்கே, இதெல்லாம் கணக்கு பண்ணணும்.
வெற்றிக்கு பிறகு பிளிரக்கூடிய யானையை தான் வச்சிருக்கோம் அப்படின்றாங்க.
ஒன்று நீங்கள் போருக்கே போகலீங்களே, இன்னும் நீங்கள் போருக்கு போகணும்ல. 2026 தான் நீங்கள் முதல்ல களம் வந்து சந்திக்க போகிறீங்க. களத்தில் வந்து உங்களை எதிர்த்து நிற்க போகிறது ஜோதிட ரீதியாக நான் சொல்கிறேன், சூரியனின் ஆதிக்கம் பெற்ற ஆத்மகாரகனுடைய பலம் பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் அவங்க கடவுள் நம்பிக்கை இருக்கு, ஜோதிட நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த பூங்கால அவங்க டிசைட் பண்ணும்போது இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் அப்படின் போது தெரியாம ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆத்மகாரகன் சூரியனது அந்த கிரகத்தினுடைய தாக்கத்தை எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க.
அதுவும் உயர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய உதயசூரியன்.
அப்போ இதற்கு எதிர்த்து போராடக்கூடியது சந்திரனுடைய பலம் பெற்று, எம்ஜிஆருடைய முழு பலம் பெற்று 2 இலைகளை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு உருவாச்சு. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க சார், எந்த ட்ரேட்மார்க் எந்த மோனோகிராம் நீங்க உருவாக்கினீங்கனாலும் அதுக்கு ஒரு லைஃப் டைம் இருக்கு. அது எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த வியாபார ஸ்தலமாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு லைஃப் டைம். அந்த லைஃப் டைம் வரைக்கும் தான் அது வேலை செய்யும். அதுக்கு பிறகு அது வேலை செய்யாது. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்க்கு என்ன ட்ரேட்மார்க் இருந்தது தெரியுங்களா? 2 மாடு நடுவில் வந்து உழவு வைக்கக்கூடிய அந்த ட்ரேட்மார்க் தான் இருந்து. இரட்டை மாட்டு சின்னம்னு அந்த பீரியட்ல 67, 64லலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது போன பிறகுதான் கை வந்தது. அது கூட சங்கராச்சாரியார் வந்து கேட்க போகும்போது சங்கராச்சாரியார் வாழ்த்துகிறார் அப்படின்னு அவருடைய கையை போட்ட மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நம்ம இந்த கழகத்தினுடைய விஜயனுடைய கட்சியில பார்க்கும்போது நிறங்கள் குணத்தை தரக்கூடியது, அதனுடைய படங்கள் வந்து மக்களது எழுச்சியை தூண்டக்கூடியது. போருக்கு பிறகு வரக்கூடிய அந்த மலர்களை வைக்கிறதுனால மலர்களுக்கு வாட்டம் உண்டு. அதே மாதிரி அந்த யானைகளுக்கு வந்து ஸ்திரமான யானைகள் இல்லை. நீங்கள் மவுண்ட் ரோட்ல பார்த்தீங்கன்னா மன்ரோ சிலை இருக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு போர் வீரர் அவர் அதை பார்க்கும்போது அந்த சிற்பி எதற்காக ஒரு காலை அப்படி தூக்கி 3 கால் ஊன்றி இருக்கும், அது எதற்காகனா அந்த சிற்பிக்கு தான் தெரியும். போருக்கு போயிட்டு வந்த குதிரையா, போருக்கு போற குதிரையா, போர்ல வெற்றி பெற்று வர்ற குதிரையா, போர்ல தோத்துட்டு போற குதிரையா, மேல இருக்கிற வீரனுக்கு அடிபட்டு இருக்கா, அடிபடாம வெற்றி கொடியோடு வெளியே போறானா அப்படிங்கிறது தெரிவிக்கிறது தான் ஒவ்வொரு குதிரையினுடைய லட்சணம் சிற்ப சாஸ்திரத்துல. அப்போ நீங்க இன்னைக்கு கூட அந்த குதிரை போய் பாருங்க, ஒரே ஒரு கால் மாத்திரம் அப்படி தூக்கி இருக்கும். அந்த போருக்கு போயிட்டு அது ரொம்ப வெற்றியோடு அந்த குதிரை வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சிம்பாலிக்கா காட்டுறது தான் அந்த சிற்பம். அதே மாதிரி தான் இந்த யானையில வந்து கஜலட்சுமியை மனசுல வச்சு பண்ண அப்படின்னு நிறைய தத்துவங்கள் ஆன்மீக ரீதியா சொல்லலாம். ஆனா 2 கால்களை தூக்குறது வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கே, நிரந்தர தன்மை இல்லாம இருக்கே. நீங்க காட்டுற அந்த கிளிப்பிங்ல கூட போரோட நிலையை தானே அந்த யானையை காட்டுறீங்க. அப்போ உங்களுக்கே ஒரு வைப்ரேட்டிங்கா இருக்கும்னு தெரியுது இல்லைங்களா? யாரை நீங்க எதிர்க்க போறீங்க? ஆத்மகாரகன் சூரியனையும் மனோகாரகன் சந்திரனையும் நீங்க எதிர்க்க போறீங்க. அதுக்கப்புறம் ஒரு தாமரை ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்க. தாமரை வந்து நீங்க சாதாரணமா நினைக்க முடியாது. ஸோ இந்த கிரகங்களினுடைய தாக்கங்கள் உள்ள இப்படிப்பட்ட கிரகங்களை நீங்க எதிர்க்கும் போது வாகை மலர், யானை, நிறங்கள் சரியா இருக்கு, ஆனா குணங்கள் எப்படி இருக்கும்னு பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.
இந்த விலங்குகளை வந்து நம்ம வந்து கொடியில வைக்கிறப்போவோ இல்ல வீட்டுல வைக்கிறப்போவோ சொல்லுவாங்க, இந்த குதிரை, யானை, ஒரு சில குணநலன்கள், ராசி பலன்கள்லாம் சொல்லுவாங்க. இப்ப இந்த யானைக்கு பதிலாக குதிரை இருந்திருக்கலாமா, இல்ல இந்த யானையை தான் அதிர்ஷ்டமா?
எனக்கு தெரிஞ்சு மிருகங்களே இல்லாம இருக்கிறது நல்லா இருந்திருக்கும். வீணை கொடியோன் அதே மாதிரி புலிக்கொடியோன், சிறுத்தை கொடியோன் அப்படின்னு நீங்கள் அதுதான் நம்ம ஒரு பேர் வைக்கும்போது கூட நேமியாலஜி, அந்த ப்ரொனாலஜி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த நதிகள் பேர், கோதாவரி, சிந்து, காவேரி அப்படின்னு அந்த பேரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களுடைய பேர், ஏன்னா அதெல்லாம் மினுக்கிறது, இரவுல மட்டும்தான் தெரியும், பகல்ல தெரியாது. அதே மாதிரி தான் யானை கூட குணங்கள்னு ஒன்று இருக்கு. யானைக்கு நல்ல குணங்களும் இருக்கு, யானைக்கிட்ட கெட்ட குணங்களும் இருக்கு. ஆனால் இதெல்லாம் சிம்பாலிக்கா வந்து இறைவன் கிட்ட இருக்கிற மகாலட்சுமி கிட்ட இருக்கிற கஜலட்சுமியாக இருக்குன்னு தெரிஞ்சு இருந்ததுன்னா இவங்க அந்த ரெண்டு காலை முன்னாடி தூக்கி இருக்கக்கூடாது. நீங்க கஜலட்சுமிக்கு முன்னாடி இருக்கிறதுல வந்து முன்னாடி தாமரை இருக்கும், அந்த தாமரையை வந்து கஜலட்சுமிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த தும்பிக்கையில வந்து சுவாமிக்கு வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது எல்லாமே ஒரு வைப்ரண்டாவே இருக்கே. ஏற்கனவே நீங்க சந்திக்க போற தேர்தல் வந்து முதல் தேர்தல். அந்த முதல் தேர்தலில் நீங்க சந்திக்க போறவங்களை வந்து மிகப்பெரிய ஜெயண்ட், அந்த ஜெயண்டோட போய் நீங்க நிற்கும் போது இப்படிப்பட்ட மிருகங்கள், இப்படிப்பட்ட நிறங்கள், இப்படிப்பட்ட குணங்கள்லாம் மக்களுக்கு எப்படிப்பட்ட எழுச்சியை கொடுக்கும் யோசிக்கணும் இல்லைங்களா?
அப்ப அந்த காலை வந்து தூக்காம நம்ம பிஎஸ்பி பார்த்துருக்கோம், மாயாவதி அவங்களோட கட்சி கொடியை பார்த்துருக்கோம், அதுல வந்து யானை நின்றுகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
ஒரு ஸ்திரமான ஒரு தரையில நிக்கிற மாதிரியும் தும்பிக்கை தூக்குற மாதிரியும் இருந்திருந்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த ஓம்காரத்தினுடைய வடிவம் விநாயகர், விநாயகரனுடைய மறு உருவம் யானை, யானையினுடைய தும்பிக்கை தான் ஓம்காரத்தினுடைய வடிவம். அந்த ஓம்ங்கிறது நீங்க எழுதுனீங்கனாலே அந்த விநாயகரனுடைய முகம் தெரியும். பிரணவம், பிரணவ ரூபமானது தான் யானை. நீங்க எல்லாம் கரெக்டா கொண்டு வந்தீங்க, ஆனா ஸ்திரம் இல்லாத ஒரு வச்சிருக்கீங்களேங்கிறதான் என்னுடைய கேள்வி. இதை எல்லாத்த விட முக்கியமான கேள்வி, நாள் செய்வார் நல்லார் செய்வார். எந்த காரியத்தையும் செய்யும் போதும் சுப நாளில் செய்யணும் இல்லைங்களா? இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்கேல வந்து சார் நாங்கள் நாள் பார்க்கறது இல்லை சார், நட்சத்திரம் பார்க்கறது இல்லை சார்னு சொல்லுவாங்க. ஆனால் பதவி ஏற்பு விழாலாம் பார்த்தீங்கன்னா ராகுகாலம் தாண்டி தான் பண்ணுவாங்க,
இயல்பா தற்செயலா நடந்துருச்சு.
நடந்துருச்சு. அதனால அப்படி ஒரு சென்டிமெண்ட்டாக அவங்க வந்து தன்னுடைய அந்த ப்ரோக்ராமை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய மனோபாவம் கொண்டவர்கள் தான்.
அது நாள் செய்வார், நல்லா செய்வார். அப்போ இந்த நாள் வியாழக்கிழமையாயிருக்கு, மகா சங்கடஹர சதுர்த்தியா இருக்கு, எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன். இந்த குளிகை காலத்துல போய் நீங்க அதை ஆரம்பிக்கணுமா?
கொடி ஏத்துனது.
ஏத்துனது
குளிகையில வந்து ஒரு செயலை செய்யறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்?
அதிகமான திருப்பி திருப்பி அதுவே ரிப்பீட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது சுபகாரியம் செஞ்சா சுபமாக இருக்கும், அசுபமாக செஞ்சா அசுபமாக இருக்கும். இது சுபகாரியம் தான் செஞ்சீங்க, சுபமா நீங்க நிறைய கொடிகள்லாம் ஏற்ற போறீங்கன்னு நீங்க சொல்ல போறீங்க, உண்மைதான்.
நிறைய பிரான்ச்சஸ்,
பிரான்ச்சஸ் அதெல்லாம் நல்லதுதான். கொடி மாத்திரம் ஏற்றி என்ன பிரயோஜனம்? கொள்கைகள் மக்களுக்கு போய் ரீச் ஆகணும் இல்லைங்களா? நீங்க வந்து இந்த முதல் நாள் நீங்க பேசும்போதே உங்களுடைய கொடி ஏத்துன உடனே கொள்கையை பத்தி பேசியிருக்கணும் இல்லைங்களா?
அது இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். அப்போ வந்து கொடியை பத்தியும் பேசுறோம், கொள்கையை பத்தியும் இன்னொரு நாள் நல்ல நாள்ல.
அங்கதான் எனக்கு ஜோதிட ரீதியான சந்தேகமே வருது சார். நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா? ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இப்படிதான் என்னை வம்பில் மாட்டி விடுறீங்க. அதாவது கொடி ஏத்துன அன்னைக்கு கொள்கை இன்னொரு நாளைக்கு நான் பேசுறேன்னு சொன்னீங்கன்னா உங்களது ஸ்டேபிள் மைண்ட் வந்து உங்களுக்கு ஸ்டேபிளா இல்லைன்னு காட்டுது இல்லைங்களா? ஏன்னா சந்திராஷ்டமம், பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் இன்னைக்கு. சந்திராஷ்டம தினத்துல நல்ல காரியங்கள், புது காரியங்கள், புதிய விஷயங்கள் தொடங்கலாமா? அது உங்களுடைய முடிவுக்கு நான் விட்டுறேன்.
இப்ப Vijay சாருடைய தசாபுத்தி, அவர் வந்து கடகராசி பூச நட்சத்திரம் கரெக்டுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த கடகராசி பூச நட்சத்திரத்தை இன்னைக்கு சந்திராஷ்டமம் நிகழும் போது இந்த நிகழ்வை தவிர்த்திருக்கலாமே.
தவிர்த்திருக்கலாமே. ஏன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு பாருங்க. கொடி ஏத்துனீங்க, கொள்கையை சொல்லியே, அதுதான் சந்திராஷ்டமம். கொடி ஏத்துனீங்க, கொடியினுடைய இயல்புகளை சொல்லவே இல்லைங்களே. நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்போ திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், அந்த கொடியினுடைய இயல்பை வந்து நமக்கு சொன்னாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து அந்த அண்ணாவை ஏன் நாங்க அதுல பதிச்சோம், திராவிட கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறது அவங்க கொடியில. அதே மாதிரி காங்கிரஸ்ல உள்ள அந்த மூன்று வர்ணங்கள் இந்த தேசத்தினுடைய கொடிக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத அவங்க தெளிவாக அன்னைக்கே அதை அன்னன்னைக்கே புட்டு வச்சுறாங்க. அப்போ உங்களுக்கு அந்த சந்திராஷ்டம நாள்ல என்போது நாளைக்கு பார்த்துக்கலாமா, நாளைக்கு பேசுவோமா சார், அந்த கொள்கை நாளைக்கு பேசுவோமே. அப்போ அந்த சந்திராஷ்டம வேலை செய்யுதுன்னு நமக்கு தெரியுது இல்லைங்களா?
ஆனா இவர் வந்து சூட்சமமா சில விஷயங்கள் பண்றாரு சார். ஏன்னா அஷ்டமியில வந்து கட்சி ஆரம்பிச்சார். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அதை பத்தி பேசியிருக்கோம். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து பாக்குறப்ப குளிகையில வந்து கொடியேத்தினதாகட்டும், அஷ்டமியில வந்து கட்சி ஆரம்பிச்சதாகட்டும், நிறைய
இன்னும் ஒன்று விட்டுட்டீங்களே சார்.
எது சார்?
அவருக்கே இப்ப அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இப்போ கடகராசிக்கு சனி.
பின்ன
இப்ப அதனுடைய இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
பாதிப்பு அவருக்கே தெரியுமே சார். எப்பவுமே ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை பேசுறது எனக்கு தான் புத்திசாலித்தனம், எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு கடகடன்னு பேசிடலாம் சார். ஆனால் அவர் இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எவ்வளோ அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை வந்து இன்னைக்கு அவர் அந்த கொடி ஏற்றும் போது எப்படி இருந்திருக்கும், அவருடைய மனோ தைரியம் மனோபலம் எப்படி இருந்திருக்கும் இல்லைங்களா? ஆளாளுக்கு ஒன்று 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 சொல்லியிருப்பான் சார். ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, சீரான முடிவும் தெளிவான சிந்தனையும் ஏன் இல்லைங்கிறதா என்னுடைய கேள்வி. சந்திராஷ்டம நாளில் நீங்க முடிவு பண்ணீங்களே, மகா சங்கடஹர சதுர்த்தியை பார்த்தீங்க, மகா சங்கடஹர சதுர்த்தி எத்தனை மணிக்கு ஆரம்பம்னு பார்க்கலையே, சாயந்தரம் தானே. இருக்கிற நேரத்தெல்லாம் விட்டு குளிகை காலத்துல போய் தொடுறீங்களே,
இல்ல ஒரு கன்ஃபியூஷன், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம அதெல்லாம் பார்க்க வேணாம், தேதியும் கிழமையும் ஏது நமக்கு, நமக்கு வந்து கொள்கை தான் முக்கியம், கொடி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிப்போம் நம்ம கணக்குலன்னு நினைச்சிட்டாரா?
அது பகுத்தறிவுங்களா? அப்படிப்பட்ட பகுத்தறிவாளர்கள் கூட மே மாத பூங்கால வந்து அப்படிலாம் ஒன்றும் பண்ணலீங்களே. ராகுகால யமகண்டம் பார்த்து தான் சாயந்தரமாக தான் கொடியேற்றி அவங்களுடைய கொள்கைகளை நல்ல சிம்சன் ரொம்ப தெளிவாக சொன்னாங்களே. ஆத்மகாரகன் சூரியன், அது உதய சூரியனை அவங்களுடைய தேர்தல் சின்னமாக வச்சாங்க. அதே மாதிரி கட்சியிலிருந்து வெளியே வந்த உடனே அதனுடைய நிறுவன தலைவர் சொல்றாரு, ஜானகி பால் பாயாசம் வைமான்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட கட்சியினுடைய தலைவர் கூட என்ன பண்றாரு, தன்னுடைய கட்சிக்கு இரட்டை இலைய தான் சூஸ் பண்ணல சார். முதல் முதல் தன்னுடைய கட்சி வேட்பாளர் வந்து நிற்கிறாரு திண்டுக்கல்ல, அரசாங்கம் கொடுக்குற அந்த இதுதான் அது மாயத்தேவருக்கு, அதுவே அதை கிளிக் பண்ணிக்கிறாரு.
மாயத்தேவர்
அவர் சூஸ் பண்ணல, தனக்கு வந்ததை சாதகமா பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். தனக்கு வேணுங்கிறதை ஏற்படுத்திக்கிட்டவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா நீங்க எல்லாம் இது இவ்வளவு யோசிக்கலையே. ஏன்னா நீங்க போருக்கு போகும்போது எதிரில் நிக்கிறவங்க நம்மளை விட பலசாலியா, புத்திசாலியா, அறிவாளிகளா, இத்தனை வருஷம் அவர்கள் ஆண்டு இருந்திருக்கிறார்களே, இவர்களெல்லாம் யார் யோசிக்க வேண்டாமா? பகுத்தறிந்து பார்ப்பவர்கள் பகுத்தறிவாளர்கள். நீங்க பகுத்தறிவு வேண்டாமா?
சார், இப்போ சினிமாவிலிருந்து அரசியல்ல வந்து ஜொலித்தது அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்ச வரை எம்ஜிஆர் சாருக்கு பிறகு 7-8 பேர் வந்தாங்க. இப்போ சிவாஜி சார் ஆகட்டும், பாக்கியராஜ் சார் ஆகட்டும், டிஆர் சார் ஆகட்டும், சரத்குமார் சார் ஆகட்டும், விஜயகாந்த் சார் ஆகட்டும், கமல் சார் இப்போ ரீசெண்டாக வந்தது முதற்கொண்டு பெருசாக ஷைன் ஆகலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ எம்ஜிஆர் சார் உடைய ஜாதகம், அதில் இருக்கக்கூடிய அமைப்பு, Vijay சாருடைய ஜாதக அமைப்பு, ஏதாவது ஒரு கம்பேரிசன், ஒரு சிமிலாரிட்டி இருக்கா? அந்த யோகம் இந்த ஜாதகத்துல இருக்கா? Vijay சார் ஜாதகத்துல இருக்கா?
ஜோதிடம் அப்படின்னாலே ஒரே ரெட்டை குழந்தை ஒரே நேரத்துல குழந்தைங்க பிறந்தா கூட சரி, ஜாதகமும் தலையெழுத்தும் மாறும். நட்சத்திரம் ஒன்னா இருக்கலாம், ஒரு எம்ஜிஆர் தான், ஒரு கலைஞர் தான், ஒரு ரஜினிகாந்த் தான், ஒரு ஜெயலலிதா தான், ஒரு ரஜினிகாந்த், ஒரு கமலஹாசன் தான். அதுல நீங்க ஒரே நாள்ல அந்த டேட்லயே அந்த டைம்லயே நீங்க பிறந்து இருந்து லக்னம் ஒன்னாக இருந்தா கூட ஜொலிக்க முடியாது. ஏன்னா ஜோதிடத்துல மிக தெளிவாக சொல்லப்பட்டது, புரட்சி தலைவர் வந்து ஒரே நாள்ல வந்து தன்னுடைய சினிமா வாழ்க்கையிலிருந்து அரசியலுக்கு வரல. அவருக்கு சினிமா துறையிலும் நிறைய அவமானங்கள், நிறைய போராட்டங்கள், நிறைய போராடித்தான் அவர் ஜெயிச்சிருக்கார். அதுல இருந்து வெளியே வரும்போதுதான் அரசியலுக்கு என்ன திரும்புறார். அவர் திருப்பப்பட்டாரா, திரும்பினாரா, மக்களால கவரப்பட்டாராங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். சினிமா துறையாக இருந்தாலும் அவர் கடைசியில ஜெயிச்சது எங்க தெரியுங்களா? மக்கள் சேவையில. இன்னைக்கு நான் சொல்ற இந்த வார்த்தை சத்தியமான உண்மையான வார்த்தை, அன்னம் தானம். வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, அந்த ஒரு வார்த்தை தான் புரட்சி தலைவரை என்றுமே மறக்க முடியாத மக்கள் திலகமாக கொண்டு வந்தது. அன்னதானம் மிகப்பெரிய தானம். ஆன்மீகத்திலையும் சொல்லக்கூடியது, ஜோதிடத்திலையும் சொல்லக்கூடியது. சார், உங்க பசி வந்து ஆறணும் சார், அங்கம் வாழ்த்தணும் சார். நான் உங்களுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்தா Balakrishna reddy வாழ்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் வயிறு வந்து வாழ்த்தணும் அப்படின்னா தன்னை மறந்து வாழ்த்தும். அதை தான் அவர் கொண்டு வந்தது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததுனால தான் மறைந்தும் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால நீங்க புரட்சி தலைவருடைய ஜாதகத்தையும் இவருடைய ஜாதகத்தையும் கம்பேர் பண்றதுங்கிறது தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, அது நினைச்சே பார்க்க முடியாது. அது வேறு, இது வேறு.
ஆனா செயல்கள்ல வந்து இவரும் அன்னதானம் எல்லாம் செய்யலாம்ன்றீங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம் கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து அதை கையில் எடுத்தார் எம்ஜிஆருக்கு பிறகு.
நீங்க சொன்னது உண்மைதான். அடுத்தது வந்து விஜயகாந்த் வந்து வீட்டுக்கு போனவங்க எல்லாருமே சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டுட்டு வாங்க, நீங்க எதுவா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னவர்லாம் இருக்கார். ஏன் அவருடைய வீட்டில் நானே சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் உண்மைதான், நான் மறுக்க முடியாத உண்மை. அன்பானவர், பாசமானவர். சார் ஒன்று சொல்றேன் சார், முதல்ல யார் ஒருத்தரை ஏற்படுத்துறாங்களோ கர்ணனை போல கொடைவள்ளல் கிடையாது. இன்னைக்கு கூட தானத்தில் சிறந்தவன் யாருன்னா கர்ணன் தான். அதுக்கு பிறகு ஆளு இல்லையா?
பாரியை போல கொடுத்தார்களா, ஓரியை போல கொடுத்தார்களா அப்படின்னு தமிழ்ல நிறைய கவிதையெல்லாம் பேசுறான். ஆனா கர்ணனை போல தானத்தில் சிறந்தவன் யாருமே இல்லை, ஒருவன் தான். எதை எடுத்தாலும் ஒண்ணுதான் சார். அதே மாதிரிதான் கொடைவள்ளல் அப்படின்னா பாரி ஓரி தான். ஆனால் அன்னத்தில் சிறந்தவர்கள் அப்படின்னா அவரை பார்த்து நான் கத்துக்கிட்டேன், எம்ஜிஆரை பார்த்து நான் கத்துக்கிட்டேன். இதே Vijay கிட்ட வந்து என்ன குணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த எலெக்ஷன்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில எப்போ ஒரு குணம் தெரியப்படுது கலியுகத்துல, மற்ற காலங்கள்ல வேற, கலியுகத்துல எப்ப வெளிப்படுதுன்னா அந்த தேர்தல்ல தான் வெளிப்படுது.
நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதையெல்லாம் வச்சு நீங்க வந்து இப்போ Vijay அவர்கள் வந்து இந்த கட்சியும் ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க சொன்னீங்க சந்திராஷ்டமம் காரியங்கள் எல்லாம் சொன்னீங்க. அவர் வந்து மனசில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்ன?
ஒன்னே ஒண்ணுதான் சார், நாள் செய்வார் நல்லார் செய்வார், அவசரமே தேவையில்லை. ஏன் இன்னைக்கு செய்யறது நீங்க நாளைக்கு செஞ்சிருக்கலாமே. இன்னைக்கு குருவாரம் அந்த மஞ்சளுடைய நிறத்தையும் சிகப்பு நிறத்தையும் குருமங்கள யோகத்தையும் மகா சங்கட அர சதுர்த்தியும் மனசுல வச்சு செஞ்ச நீங்க நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் வாகை மலர் அப்படின்னு நீங்க வச்சிருக்கலாமே. ஆகவே நிதானமாக பொறுமையாக இன்னும் சற்று சிந்தித்து தெளிவாக செயல்படுத்தினால், ஜோதிட ரீதியாக நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், நீங்க எதிரில் பார்க்க போறது ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். ஆத்மகாரகன், பிதாமகன், இவங்க ரெண்டு பேரையுமே நீங்க சந்திக்க போறீங்க. இவங்களை சந்திக்கும் போது எப்படிப்பட்ட அணுகுமுறை வேணுங்கிறதுக்கு நிதானம், பொறுமை வேணும் அவசியம்.
ரொம்ப அருகாமையில் இருக்க 2026 Vijay சாருடைய அந்த தேர்தல் நகர்வு இதெல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதான் எனக்கு பயமாவே இருக்கு. 2029 2030னா பரவாயில்ல, ஒரு குழந்தை இப்போதான் வளருது. இந்த குழந்தை வளர்ந்த 2 வருஷத்துக்குள்ளேயே நான் அந்த தேர்தலை சந்திக்கணும். சந்திக்க முடியுமா? சந்திக்கலாமா? அவரோடது அஷ்டம சனி ஜாதக ரீதியாக முடிஞ்சிடும். குரு பலன் நிச்சயமாக வரும். ராகு கேதுக்கள் அடுத்த வருஷம் பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி இருக்கு. இது எல்லாம் அவருக்கு சாதகமாக தான் இருக்கு, எல்லாம் உண்மைதான். ஆனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்றது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திர பலம் உள்ள இவர் தன்னுடைய வங்கியை ஓட்டு வங்கிகளாக மாற்றுவாரா?
Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கட்சி கொடி அப்படின்னு ஆரம்பிச்சு அவருடைய அரசியல் நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு கன்வர்சேஷனாக பண்ணோம். உங்களுடைய கருத்திற்கும் உங்களுடைய நேரத்திற்கும் நன்றி சார்.
எதுவா இருந்தாலும் தமிழக மக்கள் அப்படின்னு சொல்லும்போதே சாதுரியமானவர்கள், சாமர்த்தியமானவர்கள். இவர்களெல்லாம் நீங்கள் சரிப்படுத்தணும் அப்படின்னா ஒன்று உங்களது தானம், தர்மம், வாக்கு, சாதுரியம், இதையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான் சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவத்.
விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac. Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, BTech ECE.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும். விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.